ஒரு கிளாஸ், ரெண்டு கிளாஸ், மூணு கிளாஸ், ஒரு நாளைக்கு நாலு கிளாஸ், அஞ்சு கிளாஸ்ன்ட்டு இந்த டீ குடிக்கிறவங்க பல பேர் இருப்பாங்க நாட்டில். ஆனால் கிளாஸ் கணக்கில் டீ குடிக்கிறதாங்கிறத தாண்டி ஒரு லிட்ரு, ஒன்றரை லிட்ரு, ரெண்டு லிட்டருன்ட்டு டீ குடிக்கிறவங்களும் நம்ம ஊரில் இருக்கிறாங்க என்னைய மாதிரி. எங்களுக்கெல்லாம் டீ அப்படிங்கிறது ரொம்ப பிடிக்கும். கொஞ்சம் பேர் போடுற டீ அப்படி இருக்கும் சூப்பராக, அதுக்காக சொத்தையே எழுதி வச்சிடலாம். ஆனால் கொஞ்சம் பேர் போடுற டீ இருக்குது இல்லையா, சொத்தை கூட எழுதி தந்துடுறேன், டீயை மட்டும் போடாத அப்படின்ட்டுலாம் சில பேர் டீ போடுவாங்க. அப்படிப்பட்ட டீ எல்லோருக்கும் பிடித்தமான டீயாக இருக்கும். இந்த டீ பற்றின ஒரு சுவாரஸ்யமான சுவையான ஒரு டீ பிரேக்கில் ஒரு குட்டி கதையை சொல்லிட்டு போயிடுறேனே. அதுக்கு முன்னாடி ஒரு சின்ன லைக்கு, ஒரு சப்ஸ்கிரைபு இதெல்லாம் பண்ணீங்க அப்படின்னா எனக்கு கொஞ்சம் மோட்டிவேஷனாக ஒரு ஊக்குவிப்பாக இருக்கும் இல்லையா? பிடிச்சிருந்தா அதையும் பண்ணிடுங்க. இப்போ நம்ம கதைக்குள்ளுக்க போகலாமா? வாங்க. கதை எங்கே ஆரம்பிக்குது அப்படின்னா சைனாவில் ஆரம்பிக்குது. சைனாவில் ஒரு அரசர் என்ன பண்ணுறாரு, ரெஸ்ட் எடுக்கணும்னு சொல்லிட்டு ஒரு மரத்தடியில் உட்காந்து ரெஸ்ட் எடுக்கிறார். அப்படி அவர் ஓய்வு எடுக்கும்போது அவருக்காக சுடுதண்ணி வைக்கப்படுது குடிக்கிறதுக்கு. அப்போது காற்று வாக்கில் ஒரு இலை வந்து அந்த சுடுதண்ணியில் விழுந்துருது. அந்த இலையை எடுத்து போட்டுட்டு அந்த தண்ணியை அவர் குடிக்கிறாரு. குடிக்கும்போது தான் அவருக்கு தெரியுது அந்த தண்ணியில் ஏதோ ஒரு டேஸ்ட் புதுசாக இருக்குது. உடனே அவர் என்ன பண்ணுறாரு, இந்த இலையை ஆராய்ச்சி பண்ணணும்னு சொல்லிட்டு அதை ஆராய்ச்சி பண்ணி அதில் இருந்து ஒரு புதிய குடி பானத்தை உருவாக்குறாங்க. அதுக்கு பேர் தான் டீ. இந்த டீ இருக்கு இல்லையா, அதுக்கடுத்து அதை ஆராய்ச்சி பண்ணுறாங்க. அந்த டீயில் நிறையா மருத்துவ குணங்கள் இருந்திருக்கு. இதெல்லாம் குடிச்சா இந்தந்த நோயெல்லாம் வராது போலயே அப்படின்னு சொல்லிட்டு நிறையா மருத்துவ பயன்பாடுகள் அதில் இருக்குது அப்படிங்கிற அவங்க தெரிஞ்சு அவங்க அதை ரொம்பவும் பெருமையாக பேசியிருக்காங்க. நம்ம ஊரில் தான் இது பெருசாக இருக்குது, வேற எங்கேயும் இல்லைன்ட்டு பெருமைப்பட்டுட்டு பீத்திக்கிட்டு இருந்திருக்காங்க. அந்த சீனாவில் அந்த டைமில் அங்கே மார்க்கெட்டில் இருந்தது பட்டு. இந்த பட்டுக்காகவே நிறையா ஊர்லேருந்து ஃப்ளைட்டில் வந்திருப்பாங்கன்னு சொல்ல முடியாது, கடல் கடந்து வந்து அவங்க வந்து என்ன பண்ணியிருக்காங்க, இந்த சைனாவுடைய பட்டை வெளிநாட்டவர்கள் வாங்கிட்டு போயிருக்கிறாங்க. அப்படி அவங்க பட்டு கூட வாங்கிட்டு போகிற இன்னொரு விஷயம் என்னன்னா டீ. புதுசாக மார்க்கெட்டில் டீ அப்படிங்கிறது ஒன்று வந்திருக்குன்னு தெரிஞ்சோடனே அதையும் அள்ளி போடுன்னு சொல்லிட்டு பேக் பண்ணி கொண்டு போயிருக்காங்க ஃபாரின்காரங்க. சைனாவுடைய மார்க்கெட்டுக்கு அப்போ அளவே இல்லை. டீ வேற சும்மா வந்துருச்சா, டீயில் நம்ம மட்டும்தான் நீ மார்க்கெட்டு அப்படின்னு சொல்லிட்டு சைனாவுக்கு ரொம்ப கெத்தான ஒரு இடத்துல இருந்திருக்காங்க. அதுக்கடுத்து காலங்கள் கடக்க கடக்க நம்ம இந்தியாவுக்கு ஒருத்தவங்க வராங்க. யாருன்னு பார்த்தீங்கன்னா ஆங்கிலேயர்கள் தான். இங்கே வியாபாரத்துக்கு வந்துட்டு நம்ம தலையிலே கை வச்சிட்டாங்க பார்த்தீங்களா. அந்த ஆங்கிலேயர்கள் இங்கே வந்து ஆட்சி காலம் இங்கே நடக்குது. அப்போ வந்து ஒரு ஆங்கிலேயர் அசாம் பகுதிக்கு போகும்போது அங்கே அந்த மலைவாழ் மக்கள் வந்து ஒரு பானம் குடிச்சிக்கிட்டு இருந்திருக்காங்க. அது என்ன பார்த்தீங்க அப்படின்னா அதுவும் கிட்டத்தட்ட டீ மாதிரியே இருந்திருக்கு. ஒரு இலையை வெயிலில் காய வச்சு அதை பதப்படுத்தி பொடியாக்கி அதை தண்ணியில் பாலில் போட்டு குடிச்சிருக்காங்க. இது அந்த ஆங்கிலேயர் சும்மா டேஸ்ட் குடிச்சு பார்க்கும்போது இது சைனாவில் இருக்கிற அந்த ப்ராடக்ட் மாதிரி இருக்கே, அந்த டீ தான் இதுவாக இருக்குமோ, அதை விடவும் இது நல்லா இருக்கேப்பா அப்படின்னு நினச்சி அதை ஆராய்ச்சி பண்ணி அதை மார்க்கெட்டுக்கு கொண்டு வரணும்னு சொல்லிட்டு இந்தியாவில் அதை அதிகமாக விளைவிக்கிறாங்க. இது வந்து எங்கே விளைவிக்கிறாங்க அப்படின்னா கிழக்கிந்திய பகுதிகளில், அசாம் இந்த மாதிரியான இடங்களில் அதிகமாக இது விளைவிக்கப்படுது. இப்படி விளைவிச்சு இந்தியாவும் அதுக்கடுத்து சைனாவுக்கு போட்டியாக மார்க்கெட்டில் களை இறங்குறாங்க. அது வரைக்கும் ஒரு ஆளாகவே மார்க்கெட்டை கையில் வச்சிருந்த நம்ம ஆளுக்கு விநாயகத்தோட என்ட்ரி பயங்கரமாகவே இருந்திருக்கு. அப்போ இந்தியாவும் டீ உற்பத்தியில் அதிகமாக வர ஆரம்பிக்குது. இந்தியான்னு சொல்லணும் அப்படின்னா ஆங்கிலேயர்கள்னால, ஏன்னா அவங்க தான் இங்கே நம்மளை அடிமைப்படுத்தி நம்மளாம் இதெல்லாம் பண்ணணும்னு சொல்லிட்டு அவங்களுடைய வேலைக்காக நம்மளை பயன்படுத்திக்கிட்டாங்க. இப்போது இந்தியாவில் நிறையா உற்பத்தி வந்து நடக்குது. டீ வந்து பெருசாக இந்தியாவிலும் உற்பத்தி ஆகுது. சைனாக்கு அடுத்து இந்தியாவும் டீ ப்ரொடக்டிவிட்டியில் மார்க்கெட்டில் பெரிய லெவலுக்கு வராங்க. இன்றைக்கி காலங்கள் கடந்து கடந்து இன்றைக்கி கூட நம்ம வீட்டில் டெய்லி டீயுடைய கன்சப்ஷனுங்கிறது அதிகமாகவே இருக்குது. இன்றைக்கி நிறையா பிராண்ட்ஸ் வந்துருச்சு இல்லையா? வகை வகையான டீ நம்ம குடிக்கிறோம், காஃபி குடிக்கிறோம். இது எல்லாமே நம்ம இன்றைக்கி குடிக்கிறோம். ஆனால் ஒரு காலத்தில் இதுக்கு பின்னாடி ஒரு ரத்த சரித்திரமே இருந்திருக்குன்னு சொன்னால் உங்களால் நம்ப முடியுமா? ஆமாங்க, ஆங்கிலேயர்கள் ஆட்சி காலத்தில் இங்கே டீ வந்து உற்பத்தி செய்யணும் அப்படின்ட்டு இங்கே நிறையா எஸ்டேட்டுகள் உருவாக்கப்படுது, டீ தோட்டங்கள் உருவாக்கப்படுது. இது இந்தியாவில் அதுக்கடுத்து இலங்கையிலையும் இந்த மாதிரி தான் நடக்குது. அந்த மாதிரி டீ எஸ்டேட்டில் நிறையா கொத்தடிமையாக அப்பாவி மக்கள் வேலைக்கு சேர்க்கப்படுறாங்க. அவங்க வந்து அவ்வளோ கஷ்டப்பட்டு துன்புறுத்தப்பட்டு அந்த டீயை உற்பத்தி பண்ணுறாங்க. இந்த கதையை பார்க்கும்போது பரதேசி அப்படிங்கிற ஒரு படம் உங்களுக்கு ஞாபகம் வந்திருக்கும்னு நினைக்கிறேன். பரதேசி படம்ங்கிறது இதே மாதிரி ஒரு அடிமைத்தனத்தை தான் சொல்லுது. கிட்டத்தட்ட உண்மைதானே எல்லாமே. அப்படி ஒரு இந்த டீக்கு பின்னாடி ஒரு ரத்த சரித்திரமே இருக்குது. இந்த டீ பெரும்பாலும் எங்கே விளைவிப்பாங்க அப்படின்னா இந்த ஊட்டி இது மாதிரியான எஸ்டேட் ஏரியாஸ் இருக்கு இல்லையா, மலை குளிர் பிரதேசங்கள், அந்த இடத்துல இந்த டீ காஃபிலாம் நடவு செய்யப்படுது. இதனால் என்ன பாதிப்பு அங்கே ஏற்படுது போகுது அப்படின்ட்டு சில பேர் சொல்கிறாங்க அப்படின்னா, அது எல்லாமே சரிவான நிலங்கள். மலைப்பகுதி அப்படின்னாலே சரிவான நிலங்கள் தானே. சரிவான நிலத்துல ஒரு மரங்கள் இருந்தா அப்படின்னா அது நிலச்சரிவை தடுக்கும். அந்த வேர்கள் அப்படிங்கிறது அந்த மண்ணை இறுக்கமாக பிடிச்சிக்கும், நிலச்சரிவுங்கிறது வராது. ஆனால் இந்த டீ காஃபி முதலியான சின்ன சின்ன செடிகள் கொடிகள் வந்து மரம் அளவுக்கு அதனுடைய வேர்கள் வந்து பலமாகவே இருக்காது. நிலச்சரிவு வந்தால் வந்தது தான், தடுக்க முடியாது. இப்போ இந்த டீக்காக இந்த மாதிரி நிலங்கள் வந்து இப்போ இந்த டீ உற்பத்தி பண்ணுறதுக்கு இந்த மாதிரி நிலங்கள் வந்து பாதிக்கப்படுது, நிலச்சரிவு வர்றதுக்கான அபாயங்கள் இருக்குது, மரங்கள் எல்லாமே டீஃபாரஸ்டேஷன் பண்ணி வெட்டப்படுது அப்படின்ட்டு ஒரு கருத்துக்கள் வந்து கவலைக்கிடமான ஒரு கருத்துக்கள் உலாவிட்டு தான் இருக்குது. இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? பரவாயில்லப்பா, எனக்கு ஒரு கிளாஸ் டீ தான் முக்கியம், இல்லை இதுக்கு அப்புறம் என்னால் டீயும் குடிக்க மாட்டேன் அப்படின்ட்டு நீங்கள் யாராவது சொல்லுவீங்களா? சொன்னால் அதையும் கமெண்டில் சொல்லிட்டு போங்க. இது மாதிரி ஃபேக்ட்ஸுக்கு kaaviya thalaivan சேனலுக்கு ஆதரவு தாங்க. இது வரைக்கும் பார்த்ததுக்கு ரொம்ப நன்றி. நான் சசிகுமார். நன்றி, வணக்கம்.